ஏழாம் நம்பர் கேட்ல இருக்கக்கூடியவங்க லாக் பண்ணி போலீஸ் இடத்துல இருந்து ஏழாம் நம்பர் கேட்ல போறாங்க. அந்த காயின் போட்ட போங்க. ஏழாம் நம்பர் கேட்டு வழியே தம்பிகளை வெளியே திரும்பி.
வெளியே அனுப்பிவிடுங்க சார். நீங்களும் கொஞ்சம் வழி விடுங்க, தயவு செய்து. போய் இழுத்து விடுங்க. இந்த வெளியே இழுத்து விட்டாலும் தெரியாது. சார், எல்லாம் கொஞ்சம் வழி விட்டு நில்லுங்க பார்க்கலாம். அந்த கொடையெல்லாம் உள்ள போகணும். ஏங்க அந்த கொடையெல்லாம் போகணும், சாமி கொடையெல்லாம் போகணுங்க. சாமி கொடையெல்லாம் போகணும், வழி விடுங்க. தயவு செய்து கொஞ்சம் வழி விடுங்க, சாமி கொடைக்கெல்லாம் வழி.
விடுங்க. குண்டம் பகுதியில் மற்ற அன்பர்கள் அனைவரும் வெளியிலே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு கொடுங்க. பொறுமையா விடுங்க, அவசரப்பட்டு விட வேண்டாம். கொஞ்சம் நிதானமா விடுங்க.
சைட்ல நிக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ஓரமா நின்றுட்டீங்கன்னா பரவாயில்ல.
வெளியில் வரும் பக்தர்கள்.
குண்டம் இறங்கும் பக்தர்கள்.
அம்மன் கோயிலுக்கு வந்து 10 வருஷமாக வந்துட்ருக்கோம். நான் தொடர்ந்து 5 வருஷமாக வந்து இங்கே கொண்டம் திருவிழாவுக்கு வந்து உள்ள பூ மிதிக்கிறதுக்காக வரோம். ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன். இந்த ஈரோடு மாவட்டத்திலே நிறைய இடங்கள்லேருந்து இங்கே வராங்க. அது போக கர்நாடகா பார்டருன்றதுனால ஒரு வாரத்துக்கு முன்னாடியே இருந்து அந்த சைடு மலைவாழ் மக்கள் அண்ட் கர்நாடகா பகுதியிலேருந்து நிறைய பேர் இங்கே கோயிலுக்கு சாமி கும்பிட வராங்க. அது போக பாத யாத்திரையாக வந்து திருப்பூர், பக்கத்து டிஸ்ட்ரிக்ஸில் கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம்லேருந்து கூட இங்கே வந்து நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க. நிறைய பக்தர்களுக்கு வந்தால் எல்லா ஏற்பாடுகளும் இங்கே வந்து நல்ல நல்ல முறையில் செஞ்சு கொடுக்குறாங்க.
சத்தியமங்கலத்துலேருந்து வரேங்க. பண்ணாரியம்மன் கோயிலில் வந்து என்ன சிறப்பு அப்படின்னா, 15 நாளாக பூச்சாட்டுதலோட இன்னைக்கு வந்து குண்டம் திருவிழா நடந்துட்டுருக்கு. இதில் வந்து 1,00,000 பக்தர்களுக்கு மேலே வந்து குண்டம் இறங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இது வந்து மலையை சார்ந்து இருக்கிறதுனால இங்கே விலங்குகள் எல்லாமே வந்து இருக்குது. அது போக கர்நாடகாவிலேருந்து நிறைய பக்தர்கள் வந்து குண்டம் இறங்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அது போக பாத யாத்திரையாக வந்து திருப்பூர்லேருந்து, கோயம்புத்தூர்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. அடுத்த வாரம் வந்து குண்டம் இறங்குறதோட அடுத்த வாரம் மறுபூசை திருவிழா நடைபெற இருக்குதுங்க.